வணக்கம். நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில தேடுற ஒரு முக்கியமான விஷயம் தன்னம்பிக்கை. ஆனா அந்த உண்மையான அசைக்க முடியாத தன்னம்பிக்கைனா என்ன? வாங்க, பகவத் பாதைங்கிற இதழிலிருந்து கிடைச்ச ஒரு சூப்பரான ஆழமான பார்வையை வச்சு இதை இன்னைக்கு நாம அலசி ஆராயலாம்.
ஆனா அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களையே ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன். உங்க தன்னம்பிக்கை எப்படிப்பட்டது? அது ஒரு பாறை மாதிரி ரொம்ப உறுதியானதா, இல்ல சின்னதா ஒரு விமர்சனம் வந்தா கூட நொறுங்கி போற கண்ணாடி மாதிரி ரொம்ப பலவீனமானதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். ஏன் நம்ம நம்பிக்கை அடிக்கடி நம்மள கைவிடுது? நம்மளோட முதல் பகுதி தன்னம்பிக்கை மாயை. ஏன் நம்ம கான்ஃபிடன்ஸ் புயல்ல சிக்குன படகு மாதிரி அடிக்கடி தள்ளாடுதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நாம நம்பிக்கைய நமக்குள்ள தேடாம வெளியில தேடுறது தான். யோசிச்சு பாருங்க, மத்தவங்க கைத்தட்டின ஒரு சந்தோஷம், வேலையில ஒரு வெற்றி கிடைச்சா ஒரு தெம்பு, நாலு பேர் நம்மள பாராட்டின ஒரு தைரியம், இப்படி எல்லாமே வெளியிலிருந்து வரதுனால நம்மளோட நம்பிக்கை நம்ம கண்ட்ரோல்லே இல்ல, மத்தவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இதுதான் நாம மாட்டிக்கிற முதல் பொறி.
இந்த உதாரணத்தை பாருங்களேன், ரொம்பவே அழகா விளக்கும். ஒரு டீச்சர் பாராட்டும் போது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வர்ற அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கே அப்பா. ஆனா அந்த பாராட்டு நின்ன உடனே, இல்ல அந்த டீச்சர் போனதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கையும் காத்தோட காத்தா போயிடுது. இதுதான் வெளியேருந்து வர நம்பிக்கையோட மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு நிரந்தரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
அப்போ உண்மையான நம்பிக்கைனா என்ன? அது எப்படிப்பட்டது? இங்க தான் இந்த விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. இந்த இதழ்ல ரெண்டு விதமான நம்பிக்கைய ஒரு சூப்பரான உருவகத்தோட விளக்குறாங்க. ஒன்னு பூனை நம்பிக்கை, இன்னொன்னு நாய் நம்பிக்கை.
இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப எளிமையான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கதையை பயன்படுத்துறாங்க. இதுதான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மையப்புள்ளி.
இப்போ இந்த ரெண்டு விலங்குகளையும் பாருங்க. ஒரு பக்கம் எப்பவும் உஷாரா, சின்ன சத்தம் கேட்டா கூட உடம்ப விரைப்பாக்கிக்கிற ஒரு விதமான பதட்டத்தோடயே இருக்கிற பூனை. இன்னொரு பக்கம் பாருங்க, ரொம்ப அமைதியா எதை பத்தியும் பெருசா அலட்டிக்காம நிதானமா படுத்திருக்கிற நாய். இது ரெண்டும் வெறும் விலங்குகள் இல்ல, நம்மளோட ரெண்டு விதமான மனநிலைகளோட குறியீடுகள்.
இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பூனை நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது எப்பவுமே ஒரு தற்காப்பு மனநிலையில் தான் இருக்கும். தன்னை எப்படியாவது நிரூபிக்கணும், அடுத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கன்னு ஒரு பதட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலேயே அது ரொம்ப பலவீனமானது, ரொம்ப சுலபமா உடைஞ்சு போயிடும். ஆனா அந்த நாய் நம்பிக்கை அப்படி கிடையாது. அது ரொம்ப அமைதியானது, ரொம்ப உறுதியானது. அதுக்கு தன்னை யார்கிட்டயும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. அது தனக்குள்ளேயே ரொம்ப முழுமையா தன்னிறைவா இருக்கு. அதனால தான் அது ரொம்ப ஆழமானது, அசைக்க முடியாதது.
அப்போ நாம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம தன்னம்பிக்கைன்னு சொல்றது இங்கிலீஷ்ல சொல்ற செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ங்கிற வார்த்தையோட வெறும் மொழிபெயர்ப்பு மட்டும் இல்ல. இது அதை விட ரொம்ப ஆழமான ஒரு உள்நிலை. வெளியில என்ன புயல் அடிச்சாலும் சரி, உள்ளுக்குள்ள பாதிக்கப்படாத ரொம்ப அமைதியா மையமா இருக்கிற ஒரு இருப்பு நிலை அது.
சரி, அப்போ அந்த அசரடிக்க முடியாத நாய் நம்பிக்கைய நாம் அடைய விடாம தடுக்கிறது எது? இங்கதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். நம்மளோட அடுத்த பகுதி எதிர்வினையின் சக்தி. இதுதான் உண்மையான நம்பிக்கைக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை.
இந்த இதோட பார்வை என்ன சொல்லுதுன்னா, ரகசியம் நம்பிக்கைய கஷ்டப்பட்டு உருவாக்குறதுல இல்லங்க, நம்ம உள்ளுலகத்தை அது எப்படி வேலை செய்யுதுன்னு சரியா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இது நாம யோசிக்கிற விதத்தையே தலைகீழா மாத்தி போடுற ஒரு கருத்து இல்லையா?
பொதுவா நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முதல்ல வெளியில ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது. உடனே நமக்குள்ள அதுக்கு ஒரு தானியங்கி உணர்ச்சி எதிர்வினை, அதாவது ஒரு ஆட்டோமேட்டிக் இமோஷனல் ரியாக்ஷன் உருவாகுது. அந்த உணர்ச்சியோட வேகத்துல நாம ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டக்குன்னு செயல்படுறோம். இந்த சங்கிலி தொடர் இருக்கே, இதுதான் நம்மள திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான பிரச்சனைகள்ல கொண்டு போய் சிக்க வைக்குது.
இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. உங்கள் உணர்ச்சிகளுக்கு பின்னால் உள்ள ஏன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் நன்றாக வாழலாம். பாத்தீங்களா, உண்மையான சக்திங்கிறது நம்ம உணர்ச்சிகளை அடக்கிறதுலயோ இல்ல கட்டுப்படுத்துறதுலயோ கிடையாது. அது ஏன் வருதுன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு.
சரி, இந்த புரிதல் எல்லாம் ஓகே. இதுல இருந்து எப்படி செயலுக்கு வர்றது? ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன்ல இருந்து நிதானமா சிந்திச்சு எடுக்கிற ஒரு கான்ஷியஸ் ரெஸ்பான்ஸ்க்கு எப்படி மாறுறது? இதுதான் உண்மையான சுயநம்பிக்கையை வளர்க்கறதுக்கான பாதை.
உண்மையான நம்பிக்கைங்கிறது உணர்ச்சி புயல்ல சிக்கி தவிக்காம அந்த புயலையே ஒரு கரையில நின்னு அமைதியா கவனிக்கிற ஒரு மனநிலையில இருந்து தான் பிறக்குது. இந்த படத்துல இருக்கிற புத்தரோட அந்த அமைதியான முகம் அந்த உள்சாட்சி நிலையை தான் நமக்கு ஞாபகப்படுத்துது. உணர்ச்சிகள் வரும், போகும், ஆனா நாம அது இல்ல.
அப்போ அந்த அசைக்க முடியாத நாய் நம்பிக்கையை அடைய என்னதான் வழி? இதோ சில சிம்பிளான படிகள். முதல்ல, உங்களுக்குள்ள கோவம், பயம், கவலைன்னு எந்த உணர்ச்சி வந்தாலும் அதை சரி தவறுன்னு ஜட்ஜ் பண்ணாம சும்மா கவனிங்க. ரெண்டாவது, அந்த உணர்ச்சி ஏன் வந்ததுன்னு உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேளுங்க. மூணாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த உணர்ச்சிக்கும் உங்க செயலுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளியை உருவாக்குங்க. ஒரே ஒரு செகண்ட் போதும். கடைசியா, அந்த இடைவெளியில யோசிக்காம ரியாக்ட் பண்றதுக்கு பதிலா ஒரு தெளிவான பதில, ஒரு கான்ஷியஸ் ரெஸ்பான்ஸ நீங்களே தேர்ந்தெடுங்க.
இந்த கட்டுரையை எழுதின ஆசிரியர் KS Sridevi ஒரு அருமையான விஷயத்தை குறிப்பிடுறாங்க. நம்ம மூளை ஆல்ஃபா அலை நிலையில, அதாவது ரொம்ப அமைதியான ஒரு தியான நிலையில இருக்கும்போது இந்த மேலோட்டமான எதிர்வினைகளை தாண்டி உண்மையான புரிதலை ரொம்ப சுலபமா அடைய முடியுமாம். இது இந்த ஆன்மீக பார்வைக்கு ஒரு அறிவியல் பூர்வமான சின்ன டச் கொடுக்குது இல்லையா?
நாம இப்போ இந்த விவாதத்தோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு இறுதி சிந்தனையோட இதை முடிக்கலாம்.
நாம இவ்வளவு நேரம் பேசினதோட ஒட்டுமொத்த சாராம்சமே இதுதான். உண்மையான தன்னம்பிக்கைங்கிறது நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சுக்கிற ஒரு பொருள் கிடையாது. அது நீங்க இருக்கும் ஒரு நிலை. அது ஒரு செயல் இல்ல, அது ஒரு இருப்பு.
கடைசியா உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன சூழ்நிலையிலையும் யோசிக்காம உடனே எதிர்வினை ஆட்டுறதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் நின்னு நிதானமா ஒரு பதில அளிக்க நீங்க தேர்ந்தெடுத்தா உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.